ஒரு தலைவரின் ஆயுத கிடங்கில் ஒரே முக்கியமான சக்தி வாய்ந்த ஆயுதமாக கருதப்படுவது கதைகள்தான். வணக்கம், உங்களை வரவேற்கிறது கதை நிலா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video is sponsored by Gen Reviews dot online. So இந்த ஜென் ரிவ்யூஸ் டாட் ஆன்லைனில் நீங்கள் டாப் அண்ட் லேட்டஸ்ட்டான எல்லா ப்ராடக்ட்ஸ் பற்றிய ரிவ்யூவும் தெரிஞ்சுக்கலாம். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் தன்ராஜ் அப்படின்ற வியாபாரி வாழ்ந்துட்டு இருந்தார். அவரது தொழில் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அவருக்கு ஒரு பையன் இருந்தான். அவன் பேர் சந்தர். அவன் ஒரே பையன்றதுனால அவன் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அவனது பெற்றோர் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவனும் பணத்தோட அருமையே தெரியாமல் வளர்ந்துட்டான். அவன் பெரியவனானதுக்கு அப்புறமும் பணத்தை ஆடம்பரமாக செலவு செஞ்சிட்டு இருந்தான். கொஞ்ச நாள் போக போக சந்தரோட அப்பாவுக்கு வயசாயிட்டே இருந்துச்சு. அதனால் அவனோட மகன் தனது தொழிலை கவனித்து பார்த்துக்குமாறு கேட்டார். ஆனால் சந்தரோ அதை பொருட்படுத்தவே இல்லை. அவனுக்கு பொறுப்பில்லாததை பார்த்து அவனுக்கு ஒரு பாடம் கற்க வேணும்னு தன்ராஜ் நினச்சாரு. அடுத்த நாள் தன்ராஜ் சந்தரை கூப்பிட்டு, நீ இன்னைக்கு ஏதாவது வேலை செஞ்சு பணம் சம்பாரிச்சு வரணும், இல்லைன்னா உனக்கு வீட்டில் சாப்பாடு கிடையாதுன்னு சொல்ல சந்தருக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல. ஏன்னா அவனுக்கு வேலை செய்கிறதுல விருப்பமே இல்லை. அதனால் சந்தர் அவனோட அம்மாட்ட போய் தனக்கு ஒரு ரூபா கொடுக்குமாறு கேட்டான். அந்த காசை அவன் சம்பாரிச்சதா அப்பாட்ட கொடுத்துட்றேன்னு சொன்னான். இதை கேட்ட சந்தரோட அம்மா அவனுக்கு காசு தர மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் சந்தர் அவன் அம்மாட்ட விடாமல் அடம்பிடிச்சதுனால அவன் அம்மா அவனுக்கு ஒரு ரூபா கொடுத்தாங்க. அன்னைக்கு சாயந்தரம் எப்போதும் போல் தன்ராஜ் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே சந்தரை கூப்பிட்டு, நீ இன்னைக்கு என்ன சம்பாரிச்ச அப்படின்னு கேட்டார். அவன் அவனோட கையில இருந்து ஒரு ரூபாயை காமிச்சான். உடனே தன்ராஜ் சந்தர் கையில இருந்த ஒரு ரூபாய் காசை கிணத்துல போட சொன்னார். ஆனால் சந்தரோ எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம அதை கிணத்துல போட்டுட்டான். உடனே அவங்க அப்பா உண்மை என்னன்னு யூகிச்சு அவனோட அம்மாவை அவங்க பிறந்த வீட்டுக்கு அனுப்பிவிட்டாங்க.
அடுத்த நாள் காலையில் தன்ராஜ் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி சந்தரை கூப்பிட்டு,
அதே போல் இன்றைக்கும் வேலைக்கு போய் சம்பாரிச்சு வா, இல்லைனா உனக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொன்னார். அவன் அவனோட அக்காட்ட போய் ரொம்ப அழுது அவனுக்கு ஒரு ரூபா காசு தருமாறு கேட்டான். அவன் அக்கா சந்தர் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதனால் அவன் கேட்டதும் ஒரு ரூபா காசு கொடுத்தாங்க. அன்னைக்கு சாயந்தரம் தன்ராஜ் வேலை விட்டு வந்ததும் மறுபடியும் சந்தரை கூப்பிட்டு, நீ இன்னைக்கு என்ன சம்பாரிச்சேன்னு கேட்க சந்தர் அவன் கையிலேருந்து ஒரு ரூபாயை காமிச்சான். அதையும் தன்ராஜ் கிணத்துல போட சொன்னார்.
உடனே சந்தரும் அதை மறுக்காம கிணத்துல ஒரு ரூபாய் காசை போட்டுட்டான். மறுபடியும் தன்ராஜ் என்ன நடந்ததுன்னு யூகித்து தன்னோட மகளை கூப்பிட்டு அவளை தனது கணவர் வீட்டுக்கு போகுமாறு சொல்லி அனுப்பி வச்சிட்டாரு. அடுத்த நாள் காலையிலையும் தன்ராஜ் சந்தரை கூப்பிட்டு நீ இன்னைக்கும் போய் சம்பாரிச்சிட்டு வான்னு சொன்னார். அன்று அவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அவன் பெரிய குழப்பத்தில் இருந்தான். அவன் அப்பா எந்நேரம் வேணாலும் வீட்டுக்கு வரலாம். அவன் தனது வாழ்க்கையிலேயே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதே இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே வீட்டிலிருந்து நடந்து தன்னை அறியாமையே அவன் ஊரில் இருக்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டான். அங்கே ஒரு முதியவர் தன்னோட லக்கேஜ் தூக்கிறதுக்கு கூலிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். இதை பார்த்த சந்தர் வேறு வழி இல்லாமல் அந்த லக்கேஜை தூக்கி ட்ரெயினில் வச்சான். அந்த முதியவர் சந்தருக்கு ஐம்பது பைசா கொடுத்தாரு. சந்தரும் அந்த காசை வாங்கிக்கிட்டான். ஆனால் அதிக வெயிட் தூக்குனதுனால அவனோட உடம்பு ரொம்ப வலிச்சுது. அவன் ரொம்ப அசதியோட வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருந்தான். அவனது அப்பாவோ வீட்டில் சந்தருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். சந்தர் வீட்டுக்கு வந்தோடனே மறுபடியும் அந்த காசை தூக்கி கிணத்துல போடுன்னு தன்ராஜ் சொன்னார். அதுக்கு சந்தர் ரொம்ப கோவத்தோட அழுதுகிட்டே, உங்களுக்கு தெரியுமா இந்த காசு சம்பாதிக்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு? ஆனால் நீங்கள் இந்த காசை தூக்கி கிணத்துல போட சொல்கிறீங்க. என்னோட உடம்பு முழுவதும் ரொம்ப வலிக்குது. நான் சம்பாரித்த காசை கிணத்துல போட நான் ஒன்றும் முட்டாள் இல்லை அப்படின்னு கத்துனான். அதற்கு தன்ராஜ் சந்தர்கிட்ட, பணம் சம்பாதிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டாதான் பணம் சம்பாதிக்க முடியும், பணத்தோட மதிப்பும் தெரியும். இந்த உண்மையை உனக்கு உணர்த்த தான் நான் இப்படி நடந்துக்கிட்டேன்னு அழுது கொண்டிருந்த மகனை கட்டி அணைத்து ஆறுதல் கூறினார். மறுநாள் தன்ராஜ் அவரோட மகனிடம் மிகவும் சந்தோஷத்தோட தன்னோட தொழிலை நடத்தும் பொறுப்பை கொடுத்தாரு. கொடுத்துட்டு அவரோட மகளையும் மனைவியும் வீட்டுக்கு அழைத்து வர போனார். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நாம் செலவழிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது. அதை தேவையில்லாமல் ஆடம்பரமாக செலவழிக்காமல் சேர்த்து வைக்கவும் கற்றுக்கணும். சேர்த்து வச்சு நல்லா வாழணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா please like, share and subscribe to Kadhai Nilaa. Thank you.